கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக வேதத்தின் ஒரு பகுதியை தியானிப்போம். வேதத்துல பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்ற இரண்டு பகுதிகள் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டுல நாம் பார்க்கும் பொழுது தேவன் தம்முடைய வேலைக்காக ஒரு தனி மனிதனை தேவன் தெரிந்தெடுப்பார். அவர்களை தேவன் அபிஷேகம் செய்கிறவராக இருக்கிறார். அவர்களை கொண்டு தேவன் வல்லமையான காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். இதை நம்ம தாவீதினுடைய வாழ்க்கையில நம்ம நன்றாக பார்க்க முடியும். தேவன் எல்லாரோடும் இருந்தார். ஆனா தம்முடைய வேலையை அவர் செய்து முடிப்பதற்காக சிலர், அதாவது ஒரு சில மனிதர்களை அவர் தெரிந்தெடுத்து அவர்களை அபிஷேகம் செய்து தேவன் அவர்களை வல்லமையாக பயன்படுத்துகிறவராக இருக்கிறார். இப்ப நம்ம புதிய ஏற்பாட்டுல பார்த்தோம் அப்படின்னா அபிஷேகம் என்று இல்லை, ஆனா பரிசுத்த ஆவி என்று இருக்கிறது. அப்போ இயேசுவானவர் இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக தம்முடைய சீஷர்களை பார்த்து சொல்கிறார், நீங்க எருசலேமில் என்ன பண்ணுங்க, காத்திருங்க, பரிசுத்த ஆவி உங்கள் மேல் வருவார், அப்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள், நீங்கள் உலகமெங்கும் சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று இயேசுவானவர் சொல்கிறார். அதே போல சீஷர்கள் காத்திருக்கிறாங்க. காத்திருந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறாங்க. பெற்றுக்கொண்ட பிறகு தேவனுக்கென்று அவர்கள் சாட்சியாக வாழுகிறாங்க. அவங்க ஒவ்வொருவரும் தேவனால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்டவராக இருக்கிறாங்க. அந்த நாட்கள்ல இயேசுவானவர் சொன்னார், நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு காத்திருங்க என்று. ஆனா இந்த நாட்கள்ல நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல, நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுதான் நம்ம வேதத்துல ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல பார்த்தோம்னா, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேல் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் அப்படின்னு தேவன் சொல்லியிருக்கிறார். அதே நம்ம புதிய ஏற்பாட்டுல அப்போஸ்தலர்ல பார்த்தோம் அப்படின்னா பத்தொன்பதாம் அதிகாரத்துல பவுல் வந்து சில சீஷர்களை சந்தித்து பார்க்கிறான். அவர்களை பார்க்கும் பொழுது அவங்க பரிசுத்த ஆவியை இல்லாதவர்கள் என்று அறிந்து கொள்கிறான். அறிந்து கொண்ட பிறகு அவங்க மேல தன்னுடைய கைகளை வைத்து ஜெபிக்கிறவனாக இருக்கிறான். ஜெபித்த உடனே பரிசுத்த ஆவியை அவர்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இந்த உலகத்துல நம்ம பரிசுத்த ஆவியை பெறுவதற்கு நம்ம காத்திருக்க வேண்டாம். நாம் தாகத்தோடு இருந்தோம்னா, நாம் வாஞ்சையோடு இருந்தோம்னா அந்த பரிசுத்த ஆவியை நம்முடைய வாழ்க்கையில அந்த பரிசுத்த ஆவியை நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்வோம். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், நம்ம கூட தான் கடவுள் இருக்கிறாரே, அப்போ பரிசுத்த ஆவியை நம்ம எதுக்கு பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு. நம்ம எல்லாரு கூடயும் கடவுள் இருக்கிறார், அதனாலதான் நம்ம இப்போ உயிரோடு இருக்கிறோம். ஆனா பரிசுத்த ஆவியானவர் நாம் கேட்டு நம் வாஞ்சியோடு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவர் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருப்பார், நமக்கு உதவி செய்கிறவராக இருப்பார், நம்மை வழி நடத்துகிறவராக இருப்பார். நாம் தவறான வழிகளில் போகும் பொழுது அல்லது தவறு செய்யும் பொழுது நம்மை திருத்துகிற ஒரு நல்ல நமக்கு நண்பராக இருப்பார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம் என்று அறிந்து கொள்ளுங்க. அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள காத்திருக்க வேண்டாம். தேவனை நோக்கி பார்த்து, ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியை எனக்கு தாங்க அப்படின்னு மாத்திரம் சொன்னா போதும், அவர் நிச்சயமாக உங்களுக்கு தந்து உங்களுடைய வாழ்க்கையில அவர் உங்களை வழி நடத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். இதை நீங்கள் தியானியுங்கள். தேவனிடத்திலிருந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமேயானால் இதை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.